பள்ளிக்கல்வித்துறை ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் நியமனம் பற்றின ஒரு தகவல் தான். ஸோ இந்த ஆசிரியர் நியமனம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு ஒரு லட்சம் வேக்கன்சி இருக்கு அப்படின்ற ஒரு தகவல். இந்த ஒரு லட்சம் வேக்கன்சி வந்து நம்மளுக்கு ஃபில் பண்ணாம இன்னும் வந்து இருக்கிறாங்க. அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலியம் நம்மளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர்ல வந்து நம்மளுக்கு ஆஹ் ஒரு பதினஞ்சாயிரம் வேக்கண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த பதினஞ்சாயிரம் வேக்கண்ட்ல எவ்வளவு ஃபில் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அந்த ஃபில் பண்ண அந்த வேக்கண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு நியமன தேர்வு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வேக்கண்ட், அதுலயே வந்து ஒரு ஆயிரம் வேக்கண்ட் பக்கம் வந்து குறைச்சிட்டாங்க. இதுல முக்கியமான வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர், அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் சில்லற வேக்கன்சி வந்து அவங்களே கொடுத்துருந்தாங்க, ஆனுவல் பிளான்ல கொடுத்துருந்தாங்க. இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரம் வேக்கண்ட் அப்படின்ற ஒரு தகவலை கொடுத்து மீண்டும் ஐநூறு வேக்கண்ட்டுக்கான பர்மிஷன் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு நோட்டிபிகேஷன் மிக விரைவில் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலியம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலே கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் வேக்கண்ட் பக்கம் ஆசிரியர்கள் வந்து நியமனம் ஆஹ் இருக்கும் பட்சத்துல ஆசிரியர் தேர்வு வாரியம் சரி பள்ளிக்கல்வித்துறை வந்து இதற்கான எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் மிக முக்கியமானது. ஆஹ் எப்ப வந்து இதற்கான நடவடிக்கை எடுப்பாங்க, ஆஹ் அதாவது என்ன அப்படின்னா பினான்சியல் பேஸ் பண்ணி தான் இதை நாங்க நியமனம் பண்றோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த எழுநூத்தி ஐம்பத்தாறு வேக்கண்டை வந்து நிராகரிச்சுட்டாங்க. இப்போ ஐநூறு வேக்கண்ட் வந்து இளநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து கேட்கிறாங்க, கொடுத்துருக்காங்க, கேட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து பலதரப்பட்ட கோரிக்கைகள் வந்து வச்சிட்டு இருக்காங்க. இந்த ஆராய்ச்சி வேக்கன்ஸ்ல அட்லீஸ்ட் பாதி வேக்கன்னா நம்மளுக்கு ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா பட் பாதி இல்லாம பாத்தீங்க அப்படின்னா அதுலயும் பாதி வேக்கண்ட் ஆயிரத்தி ஐநூறு வேக்கண்ட் தான் ஃபில் பண்றாங்க. ஸோ இது வந்து எல்லாத்தோட கோரிக்கைகளாகவும் இருக்கு. ஸோ எல்லாரும் வந்து தொடர்ந்து வந்து இதற்கான ஒரு தகவலை வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமோ இல்ல பள்ளிக்கல்வித்துறை சார்பாகவோ இல்ல சிஎம் செல்லுக்கு தனி செல்லுக்கோ இல்ல வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கோ இல்ல பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கோ ஸோ இதை பற்றியா நம்ம கேட்டோம் அப்படின்னா மீண்டும் மீண்டும் கேட்டோம் அப்படின்னா ஸோ வேக்கண்டு அதிகரிக்குமா அப்படின்னு தெரியல. ஆனா பட் இந்த ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானாச்சும் அட்லீஸ்ட் வந்து அதுக்கான வேகன்சியை பத்தி அவங்க சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். எல்லாத்தோட குரல் வந்து இதுல வந்து ஓங்கி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்மளுக்கு ஆனா ஒரு முடிவு வந்து கிடைக்கும். ஆஹ் ஏன்னா ஆஹ் இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனுவல் பிளானே நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணாம இருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனுவல் பிளானே ரிலீஸ் பண்ணாம இருக்காங்க. இந்த ஒரு லட்சம் வேக்கண்ட் வந்து எப்ப வந்து ஃபில் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. ஸோ எல்லாமே வந்து தற்காலிக ஆசிரியர் நியமனம் அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ண வேக்கண்ட்டை வந்து கம்பல்சரி ஃபில் பண்ணணும். அதை விட எக்ஸ்ட்ரா வந்து அதிகமாக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணது. ஒரு ஐநூறு வேக்கன்சி இல்லாட்டி ஆயிரம் வேக்கன்சி வந்து எக்ஸ்பெக்டா நம்ம எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படிதான் இருக்கும். அவங்க நோட்டிஃபிகேஷன் டென்டேட்டிவா விடுறாங்க. டென்டேட்டிவா விட்டாலும் அதை விட அதிகமா நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னா எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஆனா அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாதிக்கு பாதி வந்து குறைச்சிட்டாங்க. செகண்ட் கிரேட் டீச்சர் வேக்கன்சி, பட்டதாரி வேக்கன்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரம் வேக்கன்சி, கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பத்தாறு வேக்கண்டை வந்து குறைச்சிட்டாங்க.
அப்ப அதிகமா எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு இடத்துல நம்மளுக்கு குறைந்த வேகன்சி வரும்போது பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் சரி, இளநிலை ஆசிரியர்களுக்கும் சரி, அந்த படிக்கும் ஆர்வத்தன்மை வந்து கண்டிப்பா எல்லாத்துக்கும் குறையும். போட்டி போடணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தன்மை வந்து எல்லாத்துக்கும் குறையும். ஸோ இந்த ஒரு லட்சம் வேக்கண்ட்டுக்கான, அதாவது இந்த ஒரு ஒரு அனலைஸ் ரிப்போர்ட் தான், இவ்வளவு வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேக்கண்ட் வந்து எப்ப வந்து ஃபில் பண்ணும் அப்படின்னு தெரியல. தமிழ்நாடு கவர்மெண்ட், ஸோ அந்த பள்ளிக்கல்வித்துறை, அதை சார்ந்த ஆசிரியர் தேர்வு வாரியம், இவங்க வந்து எப்ப வந்து இதற்கான துரிதமான நடவடிக்கை வந்து எப்ப மேற்கொள்வாங்க அப்படின்றத வந்து நம்ம எல்லாத்தோட குரல் வந்து நீங்க கொடுத்தா உங்களோட கருத்தை இல்ல உங்களோட மெசேஜை உங்களோட மெயிலோ இல்ல சம்திங் ஏதாவது ஒண்ணு நீங்க வந்து உங்களுக்கு பதிவு பண்ணீங்க அப்படின்னா ஸோ இதற்கான ஒரு முடிவு நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு தகவலை டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ மேக் பண்ணது. கண்டிப்பா இது பயனுள்ள தகவலா இல்லைனாலும் பட் விழிப்புணர்வு தகவலா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த தகவலை நான் ஷேர் பண்ணேன். கண்டிப்பா உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.